வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று ஒரு நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டு ஆத்தூர் பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிற கோட்டைங்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்கே காய நிர்மலேஸ்வரர் வசிஷ்டேஸ்வரர்னு சொல்லக்கூடிய சிவதலத்தை பார்த்து தரிசித்து வியந்து வெளியில் வந்து பக்கத்தில் இங்கே ஏதாவது வேறு கோயில்கள் இருக்குதான்னு கேட்டால் இப்படி போங்க என்று சொல்லி ஒரு சின்ன வழியை காமிச்சாங்க. கார் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த ஒரு வழி, அதாவது சிவன் கோயிலோட மதில் சுவரை ஒட்டி ஒரு வழி போச்சு. அது வழியெல்லாம் பின்னாடி போனோடனே ஆச்சரியமாக அங்கே ரெண்டு கோயில்கள், ஒன்று பெருமாள் கோயில், ஒன்று ஐயனார் கோயில். ஐயனார் கோயில் ரொம்ப சமீபத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருந்தது. 20-25 வருஷத்துக்குள்ளே கட்டப்பட்ட கோயில்னு சொன்னாங்க. சரி, பெருமாளை பார்ப்போம் என்ன 12 மணி வாக்கில் உள்ளே போனோம். வேகமாக வெளியில் கிளம்பிட்டு இருந்த கோயில் ஐயர் வந்து எங்களுக்காக மறுபடியும் தீபாரதனை காமிச்சார். இந்த பெருமாள் கோயிலோட வரலாறு பற்றி கேட்கும்போது பெரிய அளவில் அவரால் சொல்ல முடியல. அவர் கேட்டதுக்கு என்னன்னா, நாங்கள் தலைமுறை தலைமுறையாக இங்கே எங்கள் தாத்தா காலத்திலேருந்து பூஜை செய்கிறோன்னு சொன்னாங்க. அதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியல. இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். கோயில் வரலாறு தெரியாதவர்கள் கோயிலில் இருக்கிறார்கள். கோயில் வரலாறு அறநிலைத்துறையே எழுதி வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, இல்லைன்னா நல்லவங்க யாராவது கீழே உமைன்னு போட்டு உங்களோட விளம்பரத்தோட கூட எழுதி வைக்கலாம். சரி, இந்த கோயிலை பற்றி சொல்லுவோம். ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள், தாயார் ஸ்ரீ அலமேல் மங்கை. இந்த கோயிலோட சிறப்புகள்னு சொன்னோம்னா, கிழக்கு நோக்கி உள்ள கோயில், கருடன் தூண் வாயிலின் அந்த கருடனோட தூண் வாயிலின் முன்பு உள்ளது. உள்ள பிரகாரத்தில் கருடாழ்வார், பலிபீடம், துவஜஸ்தம்பம் போன்றவை இருக்குது. கருவறை சன்னதி, அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ள ஒரு சிறப்பான கோயில். மூலவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருபுறமும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் உள்ளார். உற்சவர்கள் முன்னால் இருக்கிறார்கள். அவங்களுக்கு தான் தீபாராதனை காமிக்கிறாங்க. வெளிப்பிரகாரத்தில் லட்சுமி நரசிம்மர், தாயார் ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், வைணவ ஆண்டாள், ஸ்ரீமத் நம்மாழ்வார் சந்நிதி போன்ற அமைப்புகள் அமைந்திருக்குது. இந்த கோயிலோட கருவறையின் அடிவாரத்தில் கல்வெட்டுகள் பல உள்ளதுன்னு சொல்கிறாங்க. 16ஆம் நூற்றாண்டில் வணங்காமுடி கெட்டி, அதாவது வணங்காமுடி கெட்டி முதலி என்பவரால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இவரும் இவரது சகோதரர் குமரக்கெட்டி முதலியும் திருமலை நாயக்கரால் நியமிக்கப்பட்ட தலைவர்கள் இந்த ஏரியாவுக்கு. அவர்களால் உருவாக்கப்பட்ட கோயில் என்று சொல்கிறாங்க. இந்த கோயில் கோட்டைக்குள்ளே அமைந்த கோயில், அதனால் கோட்டை பெருமாள் கோயில்னு சொல்கிறாங்க. கோயில் இந்த தரிசனத்துக்காக காலையில் போனீங்கன்னா திறக்காம மாட்டாங்க. காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 5:30 மணிலேருந்து 9 மணி வரையிலும் என்று சொல்கிறாங்க. பழமையான கோயில். இங்கேயும் பாண்டிய பேரரசர்கள், மதுரை ஆண்ட மன்னர்களின் ரிசம்பிளன்ஸ், அதாவது மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்குது. நல்ல ஒரு அமைப்பான கோயில். ஆத்தூர் வரைக்கும் போகிறவங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் தூரத்தில் தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் தான். ஜஸ்ட்டு போயிட்டு கூட்டமில்லாத நல்ல பழமையான கோயில்களை தரிசிக்கக்கூடிய மனது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் சிவனையும் வழிபடலாம், பெருமாளையும் வழிபடலாம். இது ரெண்டும் கோட்டை ஆத்தூருங்கிற இடத்துக்குள்ளே இருக்கிற இரு கோயில்கள். பக்கத்தில் இருக்கிற அய்யனாரையும் தரிசிக்கும் வாய்ப்பு இருந்தால் அதையும் செய்யலாம் நீங்கள். வாழ்க வளமுடன்.